அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ எண்ணியது கிடைக்கும் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் கூறினார்கள் என்னுடைய அடியான் என்னை பற்றி என்ன நினைக்கிறானோ அதற்கேற்ப அவனிடம் நான் நடந்து கொள்வேன் இந்த செய்தி அபுகுரைகிறார் நதி அல்லாஹு அன்ஹூ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகைகுல் முஹாரியிலே ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் நம்முடைய எண்ணங்களை பொறுத்துத்தான் அமைகிறது ஒவ்வொருவருக்கும் அவர் எதை எண்ணினாரோ நினைத்தாரோ அது கிடைக்கும் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற யாக்கூ அலை அவர்கள் தம்முடைய மகனை அந்த மகன் சிறுபிராயத்தில் இருக்கின்ற போது பிரிய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது நீண்ட நெடிய வருடங்களுக்கு பின்பாக அந்த மகன் போனதில் இருந்து அவரை நினைத்து நினைத்து அழுது அவருடைய கண்களே பாதிப்படைகின்ற அளவுக்கு வந்துவிட்டது இருந்தாலும் யாக்குப் அலி இஸ்லாம் அவருடைய உள்ளத்தில் எப்படியும் தம்முடைய மகன் கிடைப்பார் என்கின்ற ஒரு உறுதி இருந்தது எண்ணம் இருந்தது எனவே அல்லாஹு தாலா பல ஆண்டுகளுக்கு பின்பாக காணாமல் போன யாக்கூப் அலே இஸ்லாம் அவர்களுடைய மகன் யூசுப் அலி இஸ்லாம் அவர்களை பார்த்தார்கள் சர்வசாதாரணமாக அல்ல ஒரு நாட்டினுடைய உணவு மந்திரியாக மக்களை காக்கக்கூடிய ஒரு பொறுப்பாளராக தன்னுடைய மகனை கண்டார்கள் என்பதை குரானுடைய வசனம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது என் பிள்ளைகளே நீங்கள் சென்று யூசுஃப் மற்றும் அவருடைய சகோதரரை பற்றி தீர விசாரியுங்கள் அல்லாஹுவின் கருணையை குறித்து நிராசை அடையாதீர்கள் நிராகரிக்கும் மக்கள்தாம் அவனுடைய கருணையை குறித்து நிராசை அடைகிறார்கள் என்று தம்முடைய பிள்ளைகளிடத்திலே யாக்கு அலையுஸ்லாம் அவர்கள் சொன்ன செய்தி அல்குர் ஆன் அத்தியாயம் பனிரெண்டு சூரத்து யூசுப் வசனம் எண்பத்தி ஏழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் அவர் எதை நினைத்தாரோ எதை பிரிக்கப்படுகிறாரோ எதை அடைந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணம் கொண்டாரோ அது அவருக்கு கிடைக்கும் என்கின்ற அந்த செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதி அல்லாஹு அனுகுமான் அவர்கள் அறிவித்தார்கள் ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் தம்முடைய இரட்சகனை பற்றி அறிவிப்பு செய்கின்ற போது அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் அவை என நிர்ணயித்து எழுதிவிட்டான் பிறகு அதனை விவரித்தான் தெளிவுபடுத்தினான் ஒருவர் ஒரு நன்மை செய்ய வேண்டும் என மனதில் எண்ணிவிட்டாலே அதை செயல்படுத்தாவிட்டாலும் அவருக்கு தன்னிடம் அதை முழு நன்மையாக அல்லாஹ் பதிவு செய்கிறான் அதை அவர் எண்ணியதுடன் செயல்படுத்தியும் விட்டால் அந்த ஒரு நன்மையை தன்னிடம் பத்து நன்மைகளாக ஏழ்நூறு மடங்காக இன்னும் அதிகமாகவும் அல்லாஹ் பதிவு செய்கிறான் ஆனால் ஒருவர் ஒரு தீமையை செய்ய எண்ணி அல்லாஹ்வுக்கு பயந்து அதை செய்யாமல் கைவிட்டால் அதற்காக அவருக்கு தன்னிடம் ஒரு முழு நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான் எண்ணியபடி அந்த தீமையை அவர் செய்து முடித்துவிட்டாலோ அதற்காக ஒரே ஒரு குற்றத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்கின்ற இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே ஆறு நான்கு ஒன்பது ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நம்முடைய வாழ்க்கையிலே உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் அதை செயல்படுத்த முயற்சிக்க வேண்டும் அப்போதுதான் அல்லாஹ் அதற்கு ஏற்றால் போல் நம்முடைய சூழல்களை நல்லவைகளாக அமைத்து கொடுக்கிறான் எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா எண்ணிய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அருள்வாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்காத்து